வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. ரணிலை மீண்டும் பாராளுமன்றம் செல்லுமாறு வலியுறுத்தும் எதிர்க்கட்சிகளின் பிரதிநிதிகள். இலங்கையின் இறக்குமதி செலவு குறைவு, வாகன விற்பனையில் வீழ்ச்சி. கொகுவல துப்பாக்கிச்சூடு, பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். வர்த்தக நிலையத்திற்கு முன் தூக்கில் தொங்கிய இளைஞன், மட்டக்களப்பு நகரில் பரபரப்பு. அதிவேகத்தால் பலியான திருமலை இளைஞனின் உயிர் வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் விபரீதம். கதவு தாழ்பாளால் மனைவியை தாக்கிய 84 வயது கணவன், 79 வயது மனைவி பலி. காரைநகர் கடற்பகுதியில் 11 இந்திய மீனவர்கள் கைது. பிரதமர் ஹரிணி கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும், நளின் பண்டார போர்க்கொடி.
எமது samugam news யூடியூப் சேனல் 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் குறித்த முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிப்பதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டில் பதிவான தகவல்களின் அடிப்படையில் இலங்கையில் லிட்ரோ எரிவாயு விலைகள் தொடர்ச்சியாக பல மாதங்களாக மாறாமல் உள்ளன. கடந்த ஆண்டு ஜூலை முதல் அக்டோபர் 2025 வரை எந்த விலை திருத்தமும் மேற்கொள்ளப்படவில்லை. மேலும் அண்மைய விலை திருத்தம் ஜூலை 2025க்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்டதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. இதற்கிடையில் லாஃப் எரிவாயு நிறுவனம் நேற்று முதல் விலைகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுத்ததாக அறிவித்தது. இந்த நிலையில் லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் குறித்த முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமை அறிவிப்பதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பாராளுமன்றம் செல்லுமாறு எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அவரிடம் நேரடியாக வலியுறுத்தியுள்ளனர்.
எனினும் அதற்கு அவர் எவ்வித பதிலும் வழங்கவில்லை. ஆனால் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாடு வீழ்ச்சியடைந்தால் அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார் என எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நேற்று கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கிடையில் விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போதே இவ்விடயங்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளன. இந்த சந்திப்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய கட்சிகளின் முக்கிய பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் சமன் ரத்னபிரிய, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான இந்த சந்திப்பில் அரசாங்கத்தின் தற்போதைய செயல்பாடுகள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. குறிப்பாக அரசாங்கத்தின் முகாமைத்துவ திறன் இன்மை, அதிகாரிகளுடனான ஒருங்கிணைப்புகள் இன்மை, அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகள் கூறுவதை கேட்டு செயல்படாத நிலைமை, மறுபுறம் சில அரசியல்வாதிகள் அதிகாரிகளை நெருக்கடிக்கு உள்ளாக்குதல் போன்றவை குறித்து அவதானம் செலுத்தப்பட்டது. இவ்வாறான நிலைமையில் நாடு முன்னோக்கி செல்வது மிகவும் கடினமாகும். எனவே இந்த பிரச்சினைகள் முறையாக முகாமைத்துவம் செய்யப்படாவிட்டால் முன்னோக்கி பயணிக்க முடியாது என்பதே அவரது நிலைப்பாடாக உள்ளது. இவ்வாறான நிலைமையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கல்வி மறுசீரமைப்புகள் என்ற போர்வையில் கலாச்சாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலைமைகளை கருத்தில் கொண்டு பாராளுமன்றத்திற்கு செல்லுமாறு என்றும் நாம் அவரை வலியுறுத்தினோம். எனினும் அவர் புன்னகைத்து அதற்கு எந்த பதிலும் கூறவில்லை. பாரதூரமான நிலைமைகள் உருவாகி தேவை ஏற்படின் அவர் தனது பொறுப்புகளை தட்டி கழிக்க மாட்டார். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாடு வீழ்ச்சியடைந்தால் அவர் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சிக்கிடையில் சிறந்த சாதகமான பேச்சுவார்த்தை ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேர்மறையாக இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்து செல்லப்படும். அடுத்து தேர்தல் அறிவிக்கப்படும் பட்சத்தில் இரு குழுக்களும் ஒன்றிணைந்தே களமிறங்கும் என்றார்.
இலங்கையின் இறக்குமதி போக்குவரத்து மற்றும் வாகன சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்த உத்தியோகபூர்வ தரவுகள் வெளியாகியுள்ளன.
அதன்படி 2025 அக்டோபர் மாதத்தில் 2157 மில்லியன் டாலர்களாக காணப்பட்ட மொத்த இறக்குமதி செலவு நவம்பர் மாதத்தில் 1779 மில்லியன் டாலர்களாக குறைந்துள்ளது. மொத்த இறக்குமதி குறைந்த போதிலும் தனிப்பட்ட வாகன இறக்குமதிக்கான செலவு நவம்பர் மாதத்தில் அதிகரித்துள்ளது. அக்டோபரில் 205.6 மில்லியன் டாலர்களாக இருந்த வாகன இறக்குமதி செலவு நவம்பர் மாதத்தில் 227.6 மில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. 2025 நவம்பர் மாதம் வரையான காலப்பகுதியில் இலங்கை மொத்தம் 1365.8 மில்லியன் டாலர் பெறுமதியிலான தனிப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்துள்ளது. டிசம்பர் மாதத்தில் டிட்வா சூறாவளி ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாக வாகன விற்பனை பெருமளவு வீழ்ச்சியடைந்துள்ளதாக வாகன விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வாகன கொள்வனவுக்கான கடன் வசதிகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மத்திய வங்கி கடன் பெறுமதி விகிதங்களை கட்டுப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
கொகுவல போதியவத்தை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவரினால் மேற்கொள்ளப்பட்டு துப்பாக்கி பிரயோகத்தில் 16 வயது சிறுமி காயமடைந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட சந்தேக நபர்களில் ஒருவரை அடையாளம் கண்டுள்ள போலீசார் போலீஸ் சித்திர கலைஞரின் உதவியுடன் அவரது உருவப்படத்தை வரைந்துள்ளனர். ஆகவே சந்தேக நபர் தொடர்பான தகவல் தெரிந்தவர்கள் கொகுவல போலீஸ் நிலையம் அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தகவல் தெரிந்தவர்கள் கொகுவல போலீஸை 0718591669 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவை 0714146727 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. விசாரணையை விரைவுபடுத்த பொதுமக்களின் ஒத்துழைப்பு அவசியம் என்றும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
மட்டக்களப்பு நகரில் வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு அரசடியில் உள்ள வர்த்தக கடை தொகுதிக்கு முன்பாகவே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் எனும் இளைஞனே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வந்திறங்கி அக்கரைப்பற்றுக்கு செல்ல இருந்தவரே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. நேற்றிரவு 11 மணி வரையில் தங்களுடன் தொடர்பில் இருந்தவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த உயிரிழந்தவரின் தந்தையார் தெரிவித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக மட்டக்களப்பு தலைமையக போலீசாரும் மட்டக்களப்பு தடயவியல் போலீசாரும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள புன்னையடி பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் ஈச்சிலம்பற்று முத்துச்சேனை கிராமத்தை சேர்ந்த 21 வயதுடைய ஜமனராஜ் ஜதுர்ஷன் என தெரிய வருகிறது. அதிவேகம் காரணமாக மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மின்கம்பத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அகலவத்தை தெல்பாவத்தை பகுதியில் கணவனின் தாக்குதலில் மனைவி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நேற்று காலை இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. உயிரிழந்தவர் தெல்வாவத்த மககம பகுதியை சேர்ந்த 79 வயதுடைய பெண் என குறிப்பிடப்படுகிறது. குடும்ப தகராறு காரணமாக கணவர் கதவு தாழ்பாலால் தாக்கியதில் மனைவி உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இக்கொலை சம்பவம் தொடர்பாக 84 வயதுடைய சந்தேக நபரான கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்கு பின்னர் உயிரிழந்த வயோதிப பெண்ணின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அகலவத்தை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் காரைநகர் கடற்பகுதியில் 11 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கடற்படையினர் நேற்றிரவு முன்னெடுத்த சோதனையின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் புத்திக சம்பத் தெரிவித்தார். இதன்போது சந்தேக நபர்கள் பயணித்த படகு ஒன்றும் மீன்பிடி உபகரணங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கைதான இந்திய மீனவர்கள் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதில் நேரடியாக தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கல்வி மறுசீரமைப்புகள் என்ற போர்வையில் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட இந்த அரசாங்கம் என்ன செய்வதற்கு முயற்சிக்கின்றனர். ஆறாம் தரத்திற்கான பாடத்தொகுதியில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற இணையதளம் ஒன்றின் பெயர் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பில் கல்வி அமைச்சின் செயலாளர் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். இது ஒரு சதித்திட்டம் என கூறுகின்றனர். அவ்வாறு எனில் கல்வி அமைச்சிற்குள் அரசாங்கத்திற்கு எதிரான சதிக்காரர்கள் யார்? கல்வி அமைச்சர் என்ற ரீதியில் பிரதமர் ஹரணி அமரசூரிய உள்ளிட்ட இந்த அரசாங்கமே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் உண்மையில் புதிய ஆண்டில் அரசாங்கத்திற்கான நற்செய்தி அல்ல. எமது நாட்டின் கல்வி எங்கு செல்கிறது என்பதே தற்போது காணப்படும் பாரிய பிரச்சனையாகும். இவ்வாறான பாரியதொரு தவறு இடம்பெற்றுள்ளமையை முன்னிட்டு பிரதமர் ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதில் நேரடியாக தலையிட்டு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை நாடுவதில் எவ்வித பயனும் இல்லை. தவறு இடம்பெறுவதற்கு வழி அமைத்தவர்களே அதற்கான பொறுப்பினையும் ஏற்க வேண்டும். அவ்வாறு பொறுப்பு கூற வேண்டிய இடத்தில் உள்ள பிரதான அதிகாரி பதவி விலக வேண்டும். ஜனாதிபதி உடனடியாக இதுகுறித்த தனது நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும் என்றார். வீதியில் பயணித்து வாகனங்களுக்கு மேலாக பாய்ந்து விழுந்து மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. கண்டி நகரின் புறநகர் பகுதியான அக்குரணையில் அண்மையில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சரிவான பாதையிலிருந்து அதிவேகமாக பயணித்த மோட்டார் சைக்கிள் பிரதான வீதியில் பயணித்த வாகனங்களுக்கு மேலாக பாய்ந்து விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. எனினும் இவ்விபத்தில் பயணித்த நபர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளதாக தெரிய வருகின்றது. எனினும் மோட்டார் சைக்கிள் பலத்த சேதமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இது தொடர்பான வீடியோ தற்போது வெளியாகி வைரலாகி வருகின்றது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
இலங்கைக்கு கிழக்காக வளிமண்டலத்தின் தாழ்மட்டத்தில் விருத்தி அடைந்துள்ள தளம்பல் நிலை காரணமாக அடுத்து வரும் நாட்களில் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் உவா மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். மத்திய மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமாகாணத்தில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இப்பிராந்தியங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமேல் கரையோர பிராந்தியங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வடதிசையிலிருந்து வடகிழக்கு திசையை நோக்கி காற்று வீசும். காலி தொடக்கம் கொழும்பு, புத்தளம், காங்கேசந்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு ஊடாக ஹம்பந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள். யாழ் அச்செழுவை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா இங்கிலாந்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு வைரமுத்து பெரியதம்பி அவர்கள் 27/12/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ் வடலியடைப்பை பிறப்பிடமாகவும் மானிப்பாய், பிரித்தானியா, லண்டன் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திரு ராசநாயகம் விக்னேஸ்வரன் அவர்கள் 31/12/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ் வல்வெட்டித்துறையை பிறப்பிடமாகவும் ஜேர்மனியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிவநேசன் மகாதேவ அவர்கள் 1/1/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ் வட்டுக்கோட்டை சிந்தங்கேணியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாகலிங்கம் கதிரவேலு அவர்கள் 30/12/2025 அன்று காலமானார். மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.